Bhairavi new promo ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகத்தை எப்படியாச்சும் வெளியெடுக்கணுன்ட்டு ஆறுமுகத்தோடைய ஃபேமிலியெல்லாம். அதுக்கப்புறமா சம்பத் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து சம்பத்தை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சீவ் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதே ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்கள வந்து கத்தியால் குத்திருப்பாங்க சம்பத் வந்து. அதை பார்க்குறாங்க. பார்த்ததுமே வந்து இது என்ன உடம்புல காயம் அப்படின்னு சொல்லி சிவா கேட்குறாங்க ஒரு பேஷண்ட்டை. இல்லை, இது மாதிரி வந்து கத்தி குத்து பட்டுருச்சுன்றாங்க. அப்படியா, இது ஏதோ வேறு மாதிரி நடந்த மாதிரி இருக்கே அப்படின்ட்டு சிவா வந்து போட்டு வாங்குறாங்க. ஆனாலுமே உண்மையை சொல்கிறதில்ல. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா யார் உங்களுக்கு இது மாதிரி பண்ணது, சம்பத் இருந்துட்டு ஆறுமுகம் தான் என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டான்ற மாதிரி சொல்லுவாங்க. சேஃப்டிக்காக கத்தி வச்சிருந்தான், உடம்புல கூட இது மாதிரி கிழிச்சிருக்கோன்றாங்க. அப்போ சஞ்சய் யோசிக்கிறாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியும், ஆறுமுகம் வந்து இந்த கொலையை பண்ணலைன்றாங்க. இந்த கொலையை பண்ணவன் வேற ஒருத்தன் தான், அவனுடைய உடம்புல உடம்புல கூட வந்து அந்த கத்தி குத்து பட்டு இருக்கு அப்படின்னு சிவா சொல்கிறாங்க. இதே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கானுவாங்க. ஒழுங்கா சொல்லுடா, சம்பத்தை கொலை பண்ணது நீ தானே அப்படின்னு விசாரிக்கிறாங்க. நான் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து அப்படியே எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. அதுக்குள்ளே சிவா பார்த்தீங்கன்னா அவங்கள ஓடி போகவும் பிடிச்சிடுறாங்க. ஒழுங்கா உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு, சார் இவன் தான் சார் சம்பத்தை கத்தியால் குத்துனது, ஆறுமுகம் இல்லை, இவனை முட்டிக்கு முட்டிக்கு தட்டினீங்கன்னா எல்லா உண்மையும் சொல்லிடுவான், இவனை விசாரிங்க சார் அப்படின்றாங்க. உடனே வந்து சஞ்சய் வந்து ஸ்டேஷனுக்கு நடுடா, சார் நான் எந்த ஒரு தப்பு பண்ணல, எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் பேசிக்கலாம், முதல்ல ஸ்டேஷனுக்கு நட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தா அந்த பேஷண்ட்டை கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து ஆறுமுகம் எந்த ஒரு தப்பு பண்ணது நிரூபிச்சே ஆவாங்க. இதுக்கு காரணம் இசக்கின்னு தெரிஞ்சால் அன்னைக்கு எல்லாரும் என்ன செய்ய போகிறாங்க, இசக்கிய வீட்டை விட்டு துரத்த போகிறாங்களா, இதுக்கு உடந்த மகா அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம சிவா அவங்க என்ன செய்ய போகிறாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.